அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹெச்எஃப் ஜெர்சி வளர்ப்பு கண்ணுங்க வந்து பார்ப்போம். ஓரளவுக்கு வந்து நல்ல நல்ல கிடாரிங்க வந்து கொண்டு வருவாங்க. வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எந்த மாதிரியெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்ட்டு பார்ப்போம். மார்க்கெட்டுக்குள்ளே போயிட்டு இந்த சைடு இப்போ வந்தாங்கன்னா கை கறவை மாடுங்க. சன மாடு வந்து வராது இந்த சந்தைக்கு. பால் மாடுங்க வந்து வரும். பெரிய பெரிய மாடுங்க கொண்டு போறாங்க. இறக்கி இப்பதான் உள்ள. காலையிலேயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரப்பம் சந்தைக்கு வந்து கிளம்பியாச்சு. கிருஷ்ணகிரி மாவட்டம். காலையிலேயே வந்து ஆறரை வந்து டைம் வந்து ஆகுது. வீட்டுல வந்து ஒரு ஆறு மணி போலதான் வந்து கிளம்பணும். ஸோ நமக்கு வந்து பக்கம் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி போல வந்து கிளம்பணும். இன்னொரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள வந்து மார்க்கெட்டுக்கு வந்து போயிடுவோம். ஸோ அங்க போயிட்டு அந்த வீடியோஸ் வந்து கவர் பண்றோம். ஸ்கிப் பண்ணாம வந்து பாருங்க. பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரப்ப சந்தைக்குள்ள வந்தாச்சு. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் எந்த மாதிரியெல்லாம் வந்து இந்த வாரம் வந்து மாடு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நேற்று யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம்.
நமக்கு சாப்பிட்டு கிடைக்காது.
இதுங்கெல்லாம் வந்து காலக்கண்ணுங்க. இது மாதிரி சேல்ஸ் வந்து அவங்க நிறைய வந்து சேல்ஸ் ஆகும். ஹெச்எப் ஜெர்சியில் இந்த மாதிரி எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கலரு காலக்கண்ணு தானா. எல்லா வண்டியிலேயும் வந்து ஒரு க கன்று பாருங்க எப்படி இருக்குன்னு. எல்லாம் ஃபுல் ஒயிட்டு. எல்லாம் கிடாரியும் நல்லா இருக்கு. வண்டியில இருக்கிறது வாங்கிட்டாங்க போல. எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் வந்து கிடாரி கண்ணுங்க தான், பொட்டை கண்ணுங்க தான். வண்டியில இருக்கிறது என்னன்னு தெரியல, ஏதோ காலக்கண்ணான்னு தெரியல. காலக்கண்ணு தான் நல்லா இருக்கு. இப்போ இந்த சைடு போனவங்கெல்லாம் எல்லாம் வந்து ஹெச்எப்ல வந்து நிறைய கிடாரிங்க வந்து இருக்கும். உள்ள வந்து போய் பார்ப்போம். நிறைய வந்து இருக்கு பாருங்க இந்த சைடு ஹெச்எப் ஜெர்சியில வந்து.
எல்லாம் வந்து மீடியம் சைஸுங்க தான். பறந்துக்கிற ஸ்டேஜ் எல்லாம் வந்து எதுவும் இல்லை. எல்லாம் வந்து ஓரளவுக்கு மீடியமாக வந்து இருக்காங்க.
மாடு
ஏதோ வாங்குறாங்க போல.
நல்லா தான் நாளைக்கு ஒரு மாடு போட்டுக்கிறோம்.
ஆடு காசா
சொல்லு எவ்வளவு விலை கேட்குது
வாங்கலே வாங்கலே.
கேக்குறாங்க.
ஆ
இல்ல மாடு தப்பு எங்கிட்ட கொண்டு வந்து எந்த தப்பு இருந்தாலும் அது சொல்றேன்.
தெரியும்.
அதுல என்ன
கம்மி வேணாம். நான் தான்
ஏகப்பட்ட பணம் வேணாம்.
நம்ம புள்ள மாதிரி
அண்ணா வந்து ஆறரைக்கு மாடு கேட்டுக்கிறாங்க. இல்லைண்ணா உழைக்கிட்டோம்.
அதெல்லாம் வேணாம்.
உங்க அக்கா மாதிரி உழைக்கிட்டோம்.
நீ காசு விடு, நீ காசு விடு.
ஏன்னா
வை பாபா.
வாங்கிட்டாங்களாட்டம் ஃபைனலாக. நல்லா இருக்கு கிடாரி. வேற வந்து முடிஞ்சிச்சு.
அவரெல்லாம் கம்பேட்டி கொண்டாடுறதில்ல. ரொம்ப நாளைக்கு
ஆயிரம் மிச்சம் செய்யணும். மாடு வித்தாலே அன்னைக்கு அந்த ஐம்பதாயிரம் மிச்சம் அந்த மாதிரி மாடு வாங்குறோம்.
இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு வந்திருக்கு கிடாரிங்க. இதெல்லாம் வந்து காரியமங்கலத்துக்கு வரக்கூடிய வியாபாரிங்க தான். ஸோ அங்கே வந்து சேல்ஸ் ஆகுதெல்லாம் இங்கே வரும். அப்படியே வந்து இதில் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இந்த காரியமங்கலம் வீடியோஸ் வந்து பார்த்துருந்தீங்களா? இவங்க எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்க. அவ்வளோதான். இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தஞ்சு, முப்பது, ஸோ அந்த மாதிரி ரேஞ்ச் வரைக்கும் வந்து போதும் இங்கே இருக்கிறது எல்லாமே. எல்லாம் மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். எல்லாம் ஜெர்சிங்க இந்த சைடு. எல்லாம் வந்து மீடியமாக தான் இருக்குங்க இந்த வாரம் குட்டிங்க. ரொம்ப வந்து அதிகமாகலாம் கிடையாது, ஓரளவுக்கு வந்து இருக்குங்க. வர்ற மாதிரி இருந்தால் வந்து பாருங்க, பக்கமாக இருந்தால் வந்து வாங்க. இதெல்லாம் வந்து பார்த்துருப்போம் நேற்று சந்தையில் வந்து. இந்த வாரம் வந்து அப்படியே இருக்கு இன்னும். இந்த சைடு வந்து எல்லாம் எல்லாம் வந்து பால் மாடுங்க. சென மாடை வந்து அவ்வளோ வராது. பால் மாடுங்கிறது ஒரு அளவுக்கு வந்து கொண்டு வருவாங்க. ஒரு பத்து லிட்டரு ஸோ அந்த ரேஞ்சில் வந்து கறக்கூடிய மாடுங்க.
வண்டியில கூட பால் போய் பல்லு என்ன ஆமா, பால் கறக்கிறதா இருந்தா இன்னும் நல்லா இருக்கும்.